மனிதனானவன் சமயங்களில் மௌனமாக வாழ்வதற்கு பழகினால் வாழ்வின் சிக்கல்களுக்கு தீர்வு கிட்டும் என கிரந்தம் கூறுகிறது. அந்த மௌனத்தில் பெரும் சக்தி புதைந்துள்ளது, பெரும் பலம் அதில் உள்ளது. ஆனால் தக்க தருணத்தில் பலனளிக்காத பலம் எவ்விதத்தில் பெரும் பலமாகும்? மௌனமாக வாழ்வதை உகந்ததா? இல்லை. இதற்கு இதிகாசமே சாட்சி. சமுதாயத்தில் அதிக இன்னல்கள் உருவாவதற்கு உண்மை காரணம் என்னவெனில், மனிதர்கள் அதை எதிர்க்க துணியாமல் மௌனமாய் இருப்பதே காரணம். மௌனம் சாதிப்பது ஒரு அஸ்திரமெனில் அதை தக்க தருணத்தில் உபயோகிப்பதே புத்தி கூர்மையாகும். நிரந்தர மௌனம் சாதித்தால் பல சுதந்திரங்கள் வாழ்வில் பறிபோகும். பிறகு பணிந்தே வாழ்வது தம் அனைவரின் சுபாவமாகி அதுவே தமது வாழ்வாகிவிடும். அதன் பின் ஆளுமை நீங்கி ஒரு சாதாரண கல்லாக வாழத் துவங்கி விடுவீர்கள். உரைக்கும் வல்லமையை உரிய நேரத்தில் உபயோகிக்க வேண்டும். திருவாய் மலர்ந்து வார்த்தைகளை விடுக்கவும் அதை அடக்கவும் வழி அறிய வேண்டும். மௌனம் மகத்துவமே, ஆனால் தக்க வேளையில் அதை கலைப்பது அதைவிட அதிமகத்துவம் வாய்ந்தது.
உள்ளத உள்ளபடி பேசும் மானிட யாரடா, நல்லதை செய்யும் இங்கே நல்லெண்ணம் கொண்டவன் யாரடா, தருமத்தை காக்குற தலைவன் யாரடா. இதை ஆண்டவன் கண்டுக்கணும், அவனுக்கு பெட்டிஷன் போடணும், அந்த பொறுப்பை படைச்ச அவனே கொடுக்கணும். அதுக்கு புத்தம் புது யுகம் பிறக்கணுண்டா, மனித குலம் நிலைக்கணுண்டா, தருமத்தை வாழ வைக்கணுண்டா, அநீதிய நெருப்பில் வைக்கணுண்டா. நான் சொல்லுறத சொல்லி புட்டேன்டா, ஆமா இனி நடப்பதும் நடத்தி வைப்பதும் அது அவனோட இஷ்டமாடா.